Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer R. Madhivanan, sharing this video lesson with you. Action Verb Tables Video 6. Action Verb Tables Video 6. செயல் வினை வாய்ப்பாடு வீடியோ 6, வெர்பு நம்பர் 8. கேட்டல். கேட்டல் என்றால் காதில் ஒரு செய்தியை கேட்டல், கேள்விப்படுதல் என்றும் சொல்வார்கள். ஓகே, ரேடியோவில் செய்தி கேட்கிறோம், டிவியில் செய்தி கேட்கிறோம், மற்றவர்கள் ஒரு செய்தியை சொல்ல நாம் கேள்விப்படுகிறோம். V1 hear, H-E-A-R, hear. V2 H-E-A-R-D, heard. உச்சரிப்பை கவனிக்கணும். ஹேர்டு. தொண்டையில் ஏப்பம் விடும் ஓசை எப்படி? ஹேர்டு. V3 அதுவும் ஹேர்டு என்று உச்சரிக்கப்படுகிறது. Hear, heard, heard. Okay. V4 hearing. Hearing, ஹியரோட ING சேர்த்து ஹியரிங் என்று சொல்லப்படுகிறது. Q&A பயிற்சி, கொஸ்டின் அண்ட் ஆன்சரில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பார்க்கலாம். Verb 1 and 2. Did you hear the news? இது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் கேள்வி. Did முன்னாடி வந்திருக்கு. Did you hear the news? நீ கேட்டாயா அந்த செய்தியை, அல்லது நீங்கள் கேட்டீர்களா அந்த செய்தியை? Did you hear the news? இதுக்கு answer, yes, I heard the news. ஆம், நான் கேட்டேன். ஆம், நான் கேள்விப்பட்டேன். Yes, I heard. மீண்டும் சொல்கிறேன், ஏப்பம் விடும் ஓசையில் heard. Okay. Verb 3, have you heard the news? மீண்டும் ஹேர்டு என்ற வார்த்தையை பார்க்குறோம். இது என்னவாக வந்துள்ளது? என்ன வார்த்தையாக? பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இறந்த கால வினை எச்சம், முற்று வினை வாக்கியம், முற்று எச்சம். எச்சம்னா என்ன? முழுமை அடையாத வினைச்சொல். ஆக அதை முழுமையாக பயன்படுத்துவதற்கு ஹாவ் என்ற துணை வினைச்சொல் போட வேண்டும். Verb 3, முற்றுவினை எச்சம் heard. Have you heard the news? நீ கேட்டு விட்டாயா அந்த செய்தியை? நீ கேட்டு விட்டாயா அல்லது நீங்கள் கேள்விப்பட்டு விட்டீர்களா? Have you heard the news? பதில், Yes, I have heard the news. ஆம், நான் கேட்டுவிட்டேன் அந்த செய்தியை. கேள்வியில் இருக்கிற have you heard பதிலில் திருப்பி சொல்லப்படுகிறது. Yes, I have heard the news. You என்ற சொல்லு மட்டும், அந்த சப்ஜெக்ட் என்று மட்டும், அது மட்டும் ஐ என மாறுகிறது. Yes, I have heard the news. ஆம், நான் கேட்டுவிட்டேன் அந்த செய்தியை. Verb 4, hearing. V4 என்ன? ஹியரிங், கேட்டுக்கொண்டு. ஹியரோட ஐஎன்ஜி. இந்த வேர்பு ஃபார்ம் கண்டினியூவஸ் பார்ட்டிசிபிள், தொடர் வினை எச்சம். அதாவது ஹியரிங், கேட்டல் என்ற அந்த செயல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. கேள்வி எப்படி? Are you hearing the news? கேள்வி கேட்கும்போது ஹியரிங் என்ற அந்த தொடர் வினை எச்சத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஆர் வரணும். Are you hearing the news? நீ கேட்டுக்கொண்டு இருக்கிறாயா அந்த செய்தியை? Yes, I am hearing the news. ஆம், நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். ஐ ஆம் ஹியரிங். இந்த இடத்துல அந்த ஐ ஆம் எப்படி வருது? கேள்வியில் எங்கெல்லாம் are you இருக்கிறதோ அது பதிலில் ஐ ஆம் என மாற்றப்படுகிறது. அந்த ஹியரிங் என்ற அந்த தொடர் வினை எச்சம் அப்படியே திருப்பி சொல்லப்படுகிறது. Are you hearing the news? Yes, I am hearing the news. Okay, my dear English learners, thanks for watching the video. Goodbye.